Suriya channel, SK Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு சோயா பீன்ஸ் கூட்டு தான். அதுக்கு நான் வந்து பிரியாணி இலை போட்டு தாளித்து ஒரு பெரிய பல்லாரி, ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். சோயா பீன்ஸை வேக வச்சு வச்சுருக்கேன். <coughs> சாரி, சோயா பீன்ஸ் வெந்தோடனே இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா பரட்டிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு, தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு போட்டு சோயா பீன்ஸ் வேக வச்சுருக்கேன். அதிலேயே இன்னும் கொஞ்சமாக போட்டு இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு காஷ்மீரி சில்லி போடுறோம். தனி மிளகாத்தூளும் கலந்து நான் வச்சுருக்கேன், அதிலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இந்த தண்ணியிலேருந்து இந்த மிளகாத்தூள் வந்து பச்சை வடை போகட்டும். சிம்பிளான ரெசிபி, ஆனால் சூப்பராக இருக்கும். கறி டேஸ்ட்டு இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொதிக்கட்டும், காமிக்கிறேன். பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு சில்லு தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சிருக்கேன். இதை ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதையே நீங்கள் குருமா பதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, கறி பதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, கறி கூட்டு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் செய்யணும். இந்த போட்டு தேங்காய் போட்டு ஒரு 2 கொதி கொதிக்கட்டும், காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு அந்த தேங்காய் போட்டு கொதி வந்து வற்றி சூப்பராகிடுச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட சோயா பீன்ஸு கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செய்வீங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஆதரவு, ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. உங்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச ஒருத்தவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது சந்தோஷமாகவும் அமையும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.